இந்த உலகத்துல ஏதாவது சந்தோஷம்னு வச்சிருக்கிறீங்களா? ஒரு 40 வயசு தாண்டின யாராவது சொல்லுங்களேன், இந்த உலகத்துல இது எனக்கு ரொம்ப சந்தோஷம் சொல்லுங்க பாப்போம். ஏதாவது ரொம்ப இது ரொம்ப சந்தோஷங்க, இதை மறக்கவே முடியாதுங்க என்னால, அப்படி ஒரு விஷயம் திரும்ப கிடைச்சா என்ன I am so happy அப்படின்னு ஒரு 40 வயசு கடந்தவங்க யாராவது சொல்லுங்களேன். 30 வயசு கடந்தவங்களே சொல்ல முடிய மாட்டேங்குது, வாழ்க்கை வெறுத்து போகுது. இவ்வளவுதானா, இவ்வளவுதானா மனிதர்கள், இவ்வளவுதானா சொந்தங்கள், இவ்வளவுதானா இந்த உலக சந்தோஷம்னு ஆகி போயிருது. 30லேயே ஆயிருது இப்பெல்லாம். இந்த 40 வயசு தாண்டி எங்கேருந்து நம்ம சொல்றது? இந்த உலகத்துல தேடுனீங்கன்னா எங்கேயுமே சந்தோஷம் கிடையாதுங்க. என்னோட வாழ்க்கையில எல்லாம் என்னோட முதல் வட்டம் எம்டியா இருக்கு. தாயும் இல்லை, தகப்பனும் இல்லை, பிள்ளையும் இல்லை, கணவனும் இல்லை, நட்புகளும் இல்லை, சொந்தங்கள் இல்லை. என்னோட முதல் வட்டம் எம்டி ஆயிடுச்சு. அல்லாஹ் சொல்றான், நான் தான் இதுல ஃபில் பண்ணுவேன், நான் மட்டும்தான் இதுல இருப்பேங்கிறான். அல்லாஹ்வை தவிர உற்ற துணை எவரும் இல்லைன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி தர்றான். நம்மளுக்கு எல்லாரையும் பார்த்தோம்ல, எல்லாரையும் பார்த்துட்டோம். தாய் தகப்பன்ல இருந்து, சொந்த பந்தங்கள்ல இருந்து, பெற்ற பிள்ளையிலிருந்து, பெற்ற தாயிலிருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இவ்வளவுதானா நீங்கெல்லாம், சரி சிறப்பா இருங்க, நல்லபடியா இருங்க, நான் அல்லாஹ்வை நோக்கி போறேன். உங்களுக்கு சிறப்பா இருக்கலாம், சிறப்பா இருங்க, நல்லபடியா இருங்க. என்னோட லைஃப்ல நான் இஸ்லாத்தை ஏற்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம், சின்ன வயசுல இருந்து அன்பை தேடி ஓடணும். நாங்க தேடின அன்பு எதுவும் எங்களுக்கு திரும்ப கிடைக்கல. நிறைய அன்பு செலுத்தணும் எல்லாரையுமே. ஆனா நாங்க தேடின அன்பு வீட்லயும் கிடைக்கல, வெளியவும் கிடைக்கல. கொடுத்த பர்சன்டேஜ்ல கால்வாசி கூட திரும்ப வரல. எல்லாமே ஒரு விதமான ஏமாற்றா இருக்கு. ஏன்னா இது எங்க அம்மா அப்பா இன்டர்காஸ்ட் மேரேஜ், சாதி மறுப்பு திருமணம். அப்பயே ஒரு பெரும் புரட்சி. மனுஷனும் மனுஷனும் கல்யாணம் பண்றான், ஆனா சாதி மறுப்பு திருமணம், கலப்பு திருமணம் எப்படி வருது? ஒரு மனிதனும் ஒரு நாயும் கல்யாணம் பண்ணா கலப்பு திருமணம்னு சொல்லலாம். ஆனா எப்படி கலப்பு திருமணம் சொல்லி மனிதனும் மனிதனும் கல்யாணம் பண்ணும்போது வருதுங்கிறதே எங்களுக்கு பெரிய கேள்வி. அது பிறகு சொந்த பந்தங்கள்லாம் இல்லாம தான் நாங்கள் வளர்ந்தோம். நான் 6th அந்த டைம்ல தான் எங்கள் தாத்தா பாட்டியெல்லாம் அறிமுகமாகறாங்க. பிறகு ஒன்றும் பெருசாக ஒட்டலை, பெருசாக ஒட்ட முடியலை, அப்படியே தான் வளர்ந்தோம். ஆனால் எங்களுக்கு ஒரு பெரிய ஆசை, பயங்கரமாக கூட்டு குடும்பத்தில் எல்லாம் ஒரு பெரிய ஃபேமிலியாக இருக்கணும், இங்கிட்டு திரும்பினா சொந்தங்கள், அங்கிட்டு திரும்பினா சொந்தங்கள்னு வாழணும்னு ஆசை. இம்மையில அந்த நசீப் நமக்கு இல்லை. பார்த்த சொந்த பந்தங்கள் நண்பர்கள் எல்லாம் துரோகிகள். வெளியே சமூக களத்தில் வேலை செய்ய போகும்போது போட்டி பொறாம, அடுத்தவங்க காலை எப்படி வாரி விடலாம், இவங்களை முன்னுக்கு வர விடாம எப்படி கெடுக்கலாம், இப்படிதான் நாங்கள் பார்த்தோம். எனக்கு அப்படிதான் நடந்தது. அப்போ நான் ஒரு காலத்துல பெரும் போராட்டத்தை முன்னெடுத்துட்டு இருக்கேன், பெண் விடுதலைக்காக, வரதட்சணைக்கு எதிராக, மாதவிடாய் தீட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க சமூகத்துக்கு எதிராக உள்ள இருந்தே நான் பெரிய போராட்டத்தை முன்னெடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்படி போராடிக்கிட்டு இருக்கும்போது தான் இஸ்லாம் கிடைக்குது, ரசூல்லாவோட தியாக வாழ்க்கை வரலாறு கிடைக்குது. இங்கே மாதவிடாய் தீட்டு கிடையாது. நான் பிறந்தப்ப என்னோட அம்மா என்னை தூக்கலை, பொம்பளை பிள்ளைன்னு அழுதாங்களாம். இங்கே பெண் பிள்ளை பிறந்தால் நற்செய்தி என்று அறிவிப்பு செய்யுங்கள் சொல்லப்பட்டிருக்கு. வரதட்சணை இங்கே கிடையாது, மகர் என்ற சட்டம் கொடுக்கப்பட்டிருக்கு. இங்கே கண்ணியமற்ற ஒரு கணவன் இருக்க முடியாது. கணவன் கண்ணியமானவனா இருந்தா அவன் தன் மனைவியை கண்ணியமா நடத்துவான். அவன் நீசபுத்தி கொண்டவனா இருந்தா மனைவியை கேவலப்படுத்துவான். இப்போ ஒரு ஆண் கண்ணியமானவனா இருக்கணும்னு இஸ்லாம் சொல்லுது. பாலியல் வன்கொடுமை இங்க கிடையாது, விபச்சாரம் இங்க கிடையாது, கல்லால் எடுத்துக் கொள்ளுங்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் ரசூல்லாவுடைய காலத்துல இருக்க ஷரியத் சட்டங்களை நான் படிக்கிறேன். அப்படி ரசூல்லா காலத்துல இருக்க ஷரியத் சட்டங்களை படிக்கும்போது பயங்கரமான ஒரு ஆறுதல் கிடைக்குது. சரியான வார்த்தை சொல்லணும்னா ஆறுதல். ஏன்னா இவ்வளவு நாள் இதுக்கு எதிராக தான் போராடிக்கிட்டு இருக்கோம். இந்த இடத்துல இறைவன், ஏக இறைவன் ஒருவனே, முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி தூதர். இந்த அப்படி நேரா போனீங்கன்னா அங்க சொர்க்கம் அப்படின்னு ஒரு நேர்வழி தரப்பட்ட சமூகமா நம்ம இருக்கமே, எவ்வளவு பெரிய பாக்கியசாலிகள். இங்க பிறந்தா பெண் பிள்ளை பிறந்தா நற்செய்தி, மாதவிடாய் தீட்டு கிடையாது, இங்க வரதட்சணை கிடையாது, கணவன் கொடுமைப்படுத்த முடியாது, கொடுமை தாங்க முடியலன்னா குலா இருக்கு, தலாக் இருக்கு, அது பிறகு திருமணம் இருக்கு. எந்த வயதிலும் ஒரு பெண் தனியாக இருந்து கஷ்டப்படணுங்கிற அவசியம் இல்லை. அவ நினைச்சா மறுமணம், மாப்பிள்ளை இந்த மாப்பிள்ளை ஓகேவா, பெண்ணோட சம்மதம் தான் முக்கியம், அப்புறம் தான் மித்ததெல்லாம். பெண்ணோட சம்மதம் இல்லாம திருமணம் ஹராம். பெண்ணோட சம்மதம் இஸ்லாத்தினுடைய திருமண சட்டங்கள்ல மிக முக்கியமானது. சேர்ந்து வாழ்றதுக்கும் வழி இருக்கு, பிரிஞ்சு போறதுக்கும் வழி இருக்கு. நிம்மதியா இருக்கிறதுக்கான எல்லா சூழ்நிலைகளும் பெண்ணுக்கு உண்டு. பெண்ணுக்கு சொத்துல உரிமை இருக்கு, பெண்ணுக்கு கல்வி உரிமை இருக்கு, எவ்வளவு வேணாலும் படிக்கலாம், எல்லா உரிமையும் இருக்கு, பிசினஸ் பண்ணலாம், அது ஹலாலா இருக்கணும். எல்லா விதமான விஷயங்கள்லையும் எவ்வளவு பேணுதல். உனக்கு பீரியட்ஸ் வந்துருச்சு, நீ ஊருக்கு ஒதுக்குப்புறத்துல இருக்கிற மரத்தடியில போய் இருந்துட்டு வா 5 நாள். உனக்கு பீரியட்ஸ் வந்துருச்சு, வீட்டுக்கு வெளியில திண்ணையில போய் கடை, 5 நாள் கழிச்சு தான் உள்ள வரணும். இப்படி இருக்கிற இன்னைக்கும் இருக்கிற சமூகங்களுக்கு மத்தியில பீரியட்ஸ்ங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது, அது இயல்பா இருக்கிறதா. நீங்க எப்பயும் போல வீட்டுல இருக்கலாம், உங்களை யாரும் தீட்டுன்னு ஒதுக்க மாட்டாங்க. எவ்வளவு ஒரு கண்ணியமிக்க இடத்துல நம்ம வாழ்றோம். இந்த எவ்வளவு பெரிய கண்ணியமிக்க மார்க்கம் நமக்கு கிடைச்சிருக்கு. சுபஹானல்லாஹ். அப்போ இதுக்கெல்லாம் நம்ம நன்றி செலுத்துவோமா? நமக்கு இருக்கிற ஆயுசுல இதுக்கெல்லாம் நன்றி செலுத்திட முடியுமா அப்படிங்கிறதே நமக்கு டைம் பத்துமான்னு தெரியலையே. இதுக்கு நடுவுல இந்த பக்கம் பிரைடல் மேக்கப், ப்ரொஃபஷனல் மேக்கப்பு, கௌரவம், டிசைனர் ஃபர்தா. இன்னைக்கு ஒரு முடிவுக்கு வருவோம். இங்கேருந்து போகும்போது அல்லாவுக்காக இனிமேல் ஸ்டோன் வச்ச புர்கா, ஸ்டோன் வச்ச ஹிஜாப் நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம், இன்னையோட மாற்றுவோம், வெட்டி கரித்துணிக்கு போடுவோம், நாளையிலேருந்து பிளைன் ஃபர்தாவுக்கு மாறுவோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாவுக்காக மாறுவோம். இந்த பேணுதல் நம்முடைய வாழ்க்கையில இருக்க எல்லா பலவீனங்களையும் மாத்தட்டும். அதன் பொருட்டு எல்லாருக்கும் சொர்க்கம் கிடைக்கட்டும். எங்களுக்கு 4 வருஷத்துக்கு முன்னாடி தான் தெரிஞ்சிச்சு. அதுக்கு முன்னாடி நாங்களும் இந்த பளபள இந்த ஆடைகளை தானே நம்பிக்கொண்டிருந்தோம். எங்களுக்கு 4 வருஷத்துக்கு முன்னாடி தெரிய வரும்போது அழுது புலம்பி எப்படியாவது இந்த பேணுதலை அடைஞ்சிடணும் அப்படின்னு அப்புறம் ஒரு 2 வருஷமா ரிசர்ச் பண்ணி அப்புறம் தான் நமக்கு கிடைச்சது இல்ல. அப்ப தெரியும் போது மாத்திக்கிட்டோம், திருத்திக்கிட்டோம். இது ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சி. இஸ்லாமிய சமூகத்தின் பிள்ளைகளை ஃபர்தாவை கலத்துங்க, ஹிஜாபை கலத்துங்க, எக்ஸாம் எழுத விட மாட்டோம்னு சொல்லி பார்த்தாங்க ஸ்கூல் காலேஜ்ல. நம்ம பிள்ளைகள் கேட்கல. அப்ப நீங்க கழட்ட மாட்டீங்களா? நீங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸை விட நாங்க உங்க ஃபர்தாவை அழகா மாத்தி காட்டுறோம், டிசைனா மாத்தி காட்டுறோம், டிசைனர் ஃபர்தாவா மாத்தி காட்டுறோம், ஜிகு ஜிகுன்னு மாத்தி காட்டுறோம். இப்ப என்ன செய்வீங்க? ஈமானில் ஓட்டை. எந்த பேணுதலுக்காக கொடுக்கப்பட்டதோ அந்த பேணுதலை உடைச்சிருவோம். எல்லாரும் திரும்பி பார்க்க கூடாதுன்னு தானே உங்க நோக்கம். எல்லாரும் திரும்பி பார்ப்பாங்க, உடைச்சோம். இதே எதிர்த்தரப்பினருடைய சூழ்ச்சியாளர்களுடைய மிகப்பெரிய டிராப். அதுல சமூகம் சிக்கி கிடக்கு. காசுக்காக அதை முஸ்லீம்கள் வியாபாரம் செய்யறாங்க. இந்த பிளாக் பண்றோம், வீடியோ போடுறோம்னு இருக்கக்கூடிய இப்லீஸின் கூட்டாளிகள் இதை கூவி கூவி வித்துக்கிட்டு இதுக்கு ஏஜென்ட்டுகளாக இருந்து கொண்டு ஒரு ஐயாமுல் ஜாகிலியாவை திருப்பி உருவாக்குறதுக்கான சிறப்பான வேலையை செய்யறாங்க. நம்ம அதுல இருந்து வெளியாகி இன்ஷா அல்லாஹ் பேணுதலான சமூகத்துக்குரியவங்களா ஆயிக்கிருவோம். துவா செய்யுங்க எல்லாரும்.
நிச்சயமா இதை மாத்துவோம், இன்னையில இருந்து மாத்துவோம்னு நினைக்கிறவங்க மட்டும் கை தூக்குங்க பாப்போம். அல்லாவுக்காக மாத்துவோம். நம்ம சிறப்பா எல்லாரும் சேர்ந்து இந்த பேணுதலான சமூகத்தை கொண்டு வரோம். நல்லா கை தூக்குங்களேன், மனம் கொஞ்சம் குளிஞ்சுக்கிட்டும். சுபஹானல்லாஹ். உயர்த்திய எல்லா கரங்களையும் அல்லாஹ் கண்ணியப்படுத்துவானாக. ஆமீன். கை கீழே போட்டுக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ். அப்ப நம்ம ஒரு சேஞ்சுக்கு போக வேண்டியது இருக்கு. ஒரு மாற்றத்தை நோக்கி, பேணுதலை நோக்கி நகர்வதற்கு இன்னைக்கு இருக்க அந்த ஹிஜாப்ல இருந்து ஃபர்தால இருந்து போக வேண்டியது இருக்கு. அதனால தான் கேட்டேன், மதரசா பிள்ளைகள்லாம் ஏன் பிளைனா இருக்கீங்க, மற்றவங்களாம் ஏன் ஸ்டோன் வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கிறோம். இதுலயே உங்களுக்கு பதில் விளங்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மார்க்க கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய இடத்துல மார்க்கத்துக்கு புறம்பாக எதுவும் நடந்துடக்கூடாது. அப்ப இந்த ஸ்டோன் ஒர்க்கு, இந்த ஜிகு ஜிகு விஷயங்கள்லாம் மார்க்கத்துக்கு புறம்பானது. இந்த மதரசா பிள்ளைகள் உள்ள வந்து ஜிகு ஜிகு ட்ரெஸ் போட்டிருக்கலாம், நமக்கு தெரியாது. நீ வெளியே எப்படி இருக்கணும், அதுதான் இங்க சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயம். நீங்க வீட்டுல அழகா இருக்கலாம், வீட்டுல பட்டு சேலை கட்டலாம், ஜிகு ஜிகுன்னு ட்ரெஸ் போடலாம், மேக்கப் பண்ணலாம், பூ வைக்கலாம், அத்தரை பூசிக்கலாம், கமகமன்னு இருக்கலாம், வீட்டுல சிறப்பா இருக்கலாம், எல்லா அனுமதியும் உண்டு. உங்க தாய் தகப்பனு கண்ணு குளிர்ச்சியா இருக்கலாம், கணவர் கண்ணு குளிர்ச்சியா இருக்கலாம், அடடா என் பிள்ளை 40 வயசுல எப்படி இருக்கு பாத்தியா அப்படின்னு சந்தோஷப்படலாம், எல்லா அனுமதியும் உண்டு. வீட்டுல எப்படி இருப்போம்? என் நேரம்னாலும் வீட்டுக்கு போங்க, காலையில மத்தியானம் சாயந்தரம் நைட்டு எப்போ போய் எட்டி பார்த்தாலும் வீட்டுல என்ன ட்ரெஸ்ஸு? NIGHTY. ஒரு தேசிய ஹேர் ஸ்டைல் வச்சிருப்போம். என்ன ஹேர் ஸ்டைல் எல்லாருக்கும்? கொண்டை. அட பரிதாபங்களா, கொண்டை. எந்நேரம்னாலும் நைட்டியும் கொண்டையும் தான் நமக்கு வீட்டுல சௌரியமா இருக்கு. ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் ஒரு மேக்கப் டேன்னு வைங்க. வச்சு, எங்க இன்னைக்கு மேக்கப் டே, எனக்கு வந்து ரெஸ்ட்டு, ஏன்னா நீங்க சமைச்சு கொடுத்துருங்க, இல்லையா சிம்பிளான சமையலை பார்த்துக்குறோம், இன்னைக்கு மேக்கப் டே, நான் எனக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு எல்லாத்தையும் போட்டு அழகாக்கி கணவர் காமிச்சு ஒரு கணவரோடு சேர்ந்து ஒரு செல்ஃபி எடுத்து அது ஸ்டேட்டஸில் போடாதீங்க, அதையும் அப்புறம் பிறகு வரணும், ஸ்டேட்டஸுக்கு எதிரான போர் அப்படின்ட்டு நம்மளால ஆகலை. ஏன்னா அது கணவரோட நல்லா ஜம்முன்னு எல்லாத்தையும் பிள்ளைகளோட சேர்ந்து இங்கே பார்த்தீங்களாடா என் அம்மா இன்னைக்கு என்னடா இதை போட்டிருக்காங்க அதை போட்டிருக்காங்க அப்படின்னு பிள்ளைகளோட சேர்ந்து எல்லாரும் டெக்கரேட் பண்ணி நல்லா சந்தோஷமா வீட்டில் இருங்களேன். அம்மா வீட்டிலேருந்து வாங்கின 50 பவுனை போடுங்க, எல்லா நகையும் போடுங்க. போட்டு ஒரு நாள் வந்து எல்லாத்தையும் எடுத்து போட்டோம்னா அது இருக்கட்டும், எல்லாத்தையும் எடுத்து சிறப்பாக போட்டு மேக்கப் டே அப்படின்னு வாரத்துக்கு ஒரு நாள் வச்சு நல்லா வாழுங்க, சிறப்பாக சந்தோஷமா இருங்க. யாரும் வேணான்னு சொல்லலையே. வீட்டில் என்ன நேரம் பார்த்தாலும் பரதேசி கோலத்தில் திரிய வேண்டியது. வீட்டுக்காரர் அந்த வழியா வந்து பார்த்தா வேர்த்து விறு விருத்து கச கசன்னுக்கிட்டு பர பரன்னு திரிய வேண்டியது. சூழ்நிலை நிலவரம் சரியா இல்லைன்னு வந்த வாசல் வழியே திரும்பி போயிடுவார் அவர். இது சரிப்பட்டு வராது அப்படின்னு என்னத்தை சொல்ல. பிறகு இங்க வெளியே வரும்போது என்ன செய்யறதுன்னு தெரியாம பிள்ளைகள், சில பிள்ளைகள் பெட்டி கடைக்கு போகும்போது, ஒரு ஆலிமாக்கு படிச்ச பிள்ளை, 4 வருஷம் ஓதி முடிச்ச பிள்ளை, நான் நேரடியாக பார்த்த விவரத்தை சொல்றேன், மேக்கப் போட்டு தான் லிப்ஸ்டிக்லாம் போட்டு இந்த பிளஸ் இங்கே ரோஸ் கலர்ல இங்கே 2 தடவுறதுக்கு பேரு, அந்த பிளஸ் எல்லாம் போட்டு தான் பெட்டி கடைக்கு போகலாம். கடைசியில் அவ என்ன ஆயிட்டா அப்படின்னா ஃபுல் மேக்கப் போட்டு தான் தூங்க போகலாம்.
ஒரு பிள்ளைய பைத்தியமாக்கிட்டீங்க பாத்தீங்களா? பைத்தியம் வேற என்ன சொல்ல, ஒரு பிள்ளைய பைத்தியமாக்கிட்டோம் நம்ம. அவன் நாளைக்கு என்ன ஆவான்னு தெரியல. இப்ப வரைக்கும் இந்த லெவல்ல இருக்கா, நாளைக்கு என்ன ஆவான்னு நமக்கு தெரியல. இவங்க என்ன ஆக்கிட்டாங்க எல்லாரும் சேர்ந்து, இதெல்லாம் போட்டாதான் நீ அழகா இருக்க, என்ன இப்படி இருக்க, இதெல்லாம் போட்டு பாரு ரொம்ப அழகா இருக்க பத்தியா. இறைவன் நமக்கென்ற ஒரு உருவத்தை தந்தான். ஒரு உருவம் இன்னொரு உருவம் மாதிரி இல்லாமல் பார்த்து கொண்டான். ஒவ்வொரு கண்ணிலும் வெளிச்சத்தை தந்தான், பார்வையை தந்தான், ஒவ்வொரு காதலையும் கேட்கிற ஆற்றலை தந்தான், ஒவ்வொரு வாய்க்கும் பேசுகிற பாக்கியத்தை தந்தான். எல்லாத்தையும் இறைவன் தந்தான். மூக்குல ரெண்டு துவாரங்களை கொடுத்து காற்று உள்ள போகவும் கெட்ட காற்று வெளியே வரவும் வாசல்களை தந்தான். இந்த மூக்கு நல்லா இல்ல, இந்த கண்ணு நல்லா இல்ல, இந்த கன்னம் நல்லா இல்ல, இந்த தாடை நல்லா இல்ல, இந்த எலும்புகள் எதுவும் நல்லா இல்ல, இந்த முகமே நல்லா இல்ல, அதனால நீங்க இந்த மேக்கப் கிரீம்களை பூரா போடுங்க, போட்டு தான் தீரணும், அப்பதான் நீ அழகா இருப்ப அப்படின்னு உங்க சொல்றாங்க. அது உண்மையா? படைச்ச இறைவனுக்கு தெரியாத அந்த முகம் நல்லா இருக்கா இல்லையான்னு? எனக்கு தெரிஞ்சு இப்ப இங்க யாருமே மேக்கப் போட்டு வரலையே. சீதேவிகளா சிறப்பா லட்சணமா ரொம்ப அழகா இருக்கே. அதுவும் சிரிக்கும் போது ரொம்ப அழகா இருக்கும் எல்லாரும். அதான் உண்மை. உருன்னு எப்ப பார்த்தாலும் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விதமா ஆயிடுவோம். வீட்டுல நல்லா சிரிங்க, பிள்ளைகளோடு சேர்ந்து சிரிங்க. பாக்கியசாலிகள்னா கணவரோடு சேர்ந்து சிரிங்க. கடைசியா எப்ப சிரிச்சீங்க கணவரோடு சேர்ந்து? என்ன எப்படி சிரிக்க ஆரம்பிச்சிட்டீங்க நீங்க? கடைசியா கணவரோடு சேர்ந்து எப்ப சிரிச்சீங்க? காலையில, மத்தியானம், வரும்போது, எல்லாத்துக்கும் காலையில, மத்தியானம், வரும்போது எல்லாத்துக்கும் சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்களா வீட்டுல? இப்ப ஒவ்வொரு டைம் சிரிப்பு தான், ஒவ்வொரு வேலையும் வீட்டுல அவங்க சிரிச்சுக்கிட்டு தாங்க இருக்காங்க. கேட்க சந்தோஷமா இருக்கு. அதே தான் அவங்களுக்கும் நல்லா இருந்துட்டு போங்க அப்படின்னு. ஏன்னா எப்ப சிரிச்சீங்க மித்த பேர்லாம்? கணவரோட சேர்ந்து கை கோர்த்து பேசி, அவர் பேசினாலே கண்ணில் கண்ணீர் தண்ணி வந்துடும் மேடம், அவ்வளவு சிரிப்பு. ஏன்னா தன்னை மீறி சிரிச்சா கண்ணில் கண்ணீர் தண்ணி வந்துடும், ரொம்ப சிரிச்சா உச்சா வந்துடும். இறைவன் அப்படிதான் படைச்சிருக்கான். ஏன்னா இறைவன் அப்படிதான் படைச்சிருக்கான். அப்ப சிரிப்பு வந்துடும் நமக்கு. எப்ப சிரிச்சிங்க அந்த மாதிரி? நேத்து, முந்தா நேத்து, போன வாரம், எப்பவுமே சிரிச்சுட்டு. உங்க ரெண்டு பேரையும் முதல்ல வெளியே அனுப்புங்க. உங்க ரெண்டு பேரும் ஒரே கேட்கறதுக்கெல்லாம் கேள்வி பதிலுமா? எப்பவுமே சிரிச்சுட்டு தான் இருப்போம். சந்தோஷம். விதி விலக்குகளா இருங்க, சிறப்பா இருங்க. மித்தவங்களா என்ன பதில் சொல்லுங்களேன். ஏன்னா 4 நாளைக்கு முன்னாடி சிரிச்சிங்களாமா? எண்ணிட்டாங்க, விரல் விட்டு அடுத்து உடனே எண்ணிட்டாங்க. 4 நாளைக்கு முன்னாடி சிரிச்சோம். சந்தோஷம். எதையும் பெருசா எடுத்துக்கல, அதனால சிரிச்சதா கணக்கு வச்சுட்டு போக வேண்டியதான். இதெல்லாமா பெருசா எடுக்கிறது அப்படின்னு அதான் சொல்றேனே, சகிச்சு கொண்டு ஓட்டுறோம். யார் யார் மாதிரி ஆக முடியாது. நமக்கு ஒரு தனி மூளை இருக்கு, அவருக்கு ஒரு தனி மூளை இருக்கு, ரெண்டு மூளையும் ஒண்ணா ஆக முடியாது. சகிச்சு கொண்டு ஓட்டுறோம். சிரிங்க. இப்பெல்லாம் 10,000 ரூபா கட்டினா இடுப்புல கை வச்சு வானத்தை பார்த்து ஆஹா ஹா ஹா, அப்புறம் திரும்ப சைட்ல பார்த்து ஆஹா ஹா ஹா, இந்த பக்கம் பார்த்து ஆஹா, கீழே பார்த்து ஆஹா ஹா அப்படின்னு சிரிக்கணும். இதுக்கு பேர் லாஃபிங் தெரபி. 10,000 ரூபா காசு, ஒரு ட்ரெயினர் இருப்பார், விசில் அடிப்பார், வானத்தை பார்த்து சிரிக்கணும், கீழே பார்த்து சிரிக்கணும், இந்த பக்கம் பார்த்து சிரிக்கணும், இந்த பக்கம் பார்த்து சிரிக்கணும். தூரத்துல இருந்து பார்த்தா என்ன தெரியும்? அட பைத்தியங்களா.
எப்படி ஆயிட்டாங்க? நல்லா தானே ஆபீசரா இருந்தாங்க எல்லாம், நல்லா கார்ல வந்து இறங்கியிருப்பாங்க எல்லாம். அந்த லாஃபிங் தெரப்பி கூட்டம்லாம் எல்லாம் வசதி எல்லாமே இருக்கு, மனுஷன் இப்படி பைத்தியம் ஆயிட்டான் பத்தியா அப்படின்னு பேசிட்டு போற நிலைமை. ஏன்னா சிரிக்க இடம் இல்ல, வீட்டுல சிரிக்கல, பிள்ளைகளோட சிரிக்கல, பஞ்சாயத்து டென்ஷன் பிரச்சனை, எங்கேயும் உறவுகளோட சேர்ந்து சிரிக்க முடியல. விலங்குகள்லாம் சிரிக்குதான்னு தெரியல, மனுஷனுக்கு மட்டும்தான் நல்லா சிரிக்கிற பாக்கியத்தை இறைவன் தந்தான். சிரிக்கும் போது உடல் உறுப்புகள் எல்லாம் உள்ள குலுங்கி மசாஜ் பண்ணுமா. இப்ப வெளியே மசாஜ் பண்ணிக்கிறோம், உடம்பு வலிக்குது, ஏதாவது பிரச்சனை, வெளியே வந்து தெரபிஸ்ட் வந்து மசாஜ் பண்றாங்க. உள்ளுக்குள்ள யார் மசாஜ் பண்ணுவா? சிரிப்பு மட்டும்தான் உள்ளுக்குள்ள மசாஜ் பண்ணக்கூடிய மருத்துவம். சிரிக்க மறந்துட்டோமே, குலுங்கி குலுங்கி என்னைக்கு சிரிச்சோம்? ஏன்னா ஒரு கிழவி சொன்னதான் ஞாபகம் வருது, இவர் அழுக வைக்காம இருந்தா பத்தலையாக்கும், சிரிக்க வேற இவங்க வைக்கணுமா அப்படின்னு. மறக்கவே செய்யாது எனக்கு. ஒரு பெரிய கிராமம், பெரிய மேடை, ஒரு வலது பக்கம் வந்து கீழே ஒரு சேரை போட்டு அவங்க பாட்டுக்கு உட்காந்துருக்காங்க. எப்படி ஒரு 75 வயசாவது இருக்கும். எல்லாரும் ஆளுக்கு ஒன்று சொல்றாங்க, சில பேர் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அந்த பாட்டி சொன்ன பதில்ல எவ்வளவு ஷாக் இருக்கு, எவ்வளவு பெயின் இருக்கு அப்படின்னு உணர முடிஞ்சது. இருந்தாலும் அழுக வைக்காம இருந்தா பத்தலையா, சிரிக்க வேற வைக்கணுமா அப்படின்ட்டு. பல பேரோட நிலைமைகள் அப்படிதான் கடந்து ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனா துவா செய்யுங்க, சிரிச்சு சந்தோஷமா இருக்க குடும்பமா யா அல்லாஹ் எங்கள் குடும்பத்தை நீ ஆக்கு. எத்தனையோ கவலைகள் இருந்தாலும் அந்த சிரிக்கிற பாக்கியம் நமக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு துவா செய்வோம்.